விருதுநகர் வந்த இஸ்ரோவின் விண்வெளி அறிவியல் கண்காட்சி வாகனத்தை முதல் முறையாக அரசு பள்ளி மாணவர்கள் உட்பட 2500 மாணவ மாணவிகள் கண்டு களித்தனர். விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் அறிவியல் தொடர்பாக பள்ளி மாணவர்களிடையே விழிப்புணர்வையும் ஆர்வத்தையும் தூண்டும் வகையில் இஸ்ரோ அறிவியல் கண்காட்சி வாகனம் நேற்று விருதுநகர் வந்தது. ஸ்ரீ சத்யசாய் வித்ய விஷினி அமைப்பு மற்றும் மாவட்ட நிர்வாகம் இணைந்து இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஒருங்கிணைத்தன. இதில் ராக்கெட் மாதிரிகள், ரோகிணி, ஆரியபட்டா, பாஸ்கரா போன்ற செயற்கைக்கோள்களின் மாதிரிகள், விகாஸ் என்ஜின் மாதிரி, ராக்கெட் ஏவுதள மாதிரி, விண்வெளியில் செயற்கைக்கோள் சுற்றுவட்ட பாதை விளக்கம், பூமியைச் சுற்றிவரும் செயற்கைக்கோள்கள் மாதிரி, சந்திரயான் செயற்கைக்கோள் மாதிரி உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளன. இதுவரை சுமார் 3 லட்சம் மாணவர்கள் இதை பார்த்துள்ளனர். ஆனால் அரசு பள்ளி மாணவர்கள் பங்கேற்று இக்கண்காட்சியை பார்வையிடுவது இதுவே முதல் முறை. மேலும் இந்த கண்காட்சி வாகனம் பிரதமரின் நேரடி கண்காணிப்பில் செயல்படுவதாக கூறப்படுகின்றது.
இந்த ஆண்டு சபரிமலையில் அபரிமிதமான பக்தர்களின் கூட்டம் காணப்படுகிறது. இதனால் குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியோர் உட்பட பலர் ஐயப்பனை தரிசிக்க முடியாமல் திரும்பிவிடுகின்றனர். அவ்வாறு ஐயப்பனை தரிசிக்க முடியாதவர்கள் மற்றும் சபரிமலை செல்ல முடியாதவர்கள் மடிப்பாக்கத்தில் உள்ள கோவிலுக்கு வருகை தரலாம். இங்கு இருமுடி ஏந்தி 18 படிகள் ஏறி நெய் அபிஷேகம் செய்து தங்கள் விரதத்தை முடித்து ஐயப்பனின் அருளை பெற்றுக் கொள்ளலாம் என்று ஸ்ரீ ஐயப்பன் கோவில் அறக்கட்டளை தெரிவித்துள்ளது.
உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேக விழா ஜனவரி 22ஆம் தேதி நடைபெற உள்ளது தெரிந்ததே. இந்நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே ஆரணி பஜார் தெருவில் உள்ள சுமார் 126 ஆண்டுகள் பழமையான ராமர் கோயிலில் அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கும்பாபிஷேக நாளான ஜனவரி 22ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள் சீதா ராம கல்யாண மகோத்சவத்தை வெகுவிமரிசையாக நடத்த கோயில் நிர்வாகிகள் திட்டமிட்டுள்ளனர். இந்த சீதா ராம கல்யாண மகோத்சவத்துக்காக திருமண பத்திரிகை வடிவில் அழைப்பிதழ் அச்சடித்து கோயில் நிர்வாகிகள் பக்தர்களுக்கு விநியோகம் செய்து வருகின்றனர். மகாராஜராஜ ஸ்ரீஜனக மகாராஜா சுனயனாவின் திவ்ய குமாரத்தி சளபாக்கியவதி ஸ்ரீ சீதா தேவிக்கும் மகாராஜராஜ ஸ்ரீ தசரத மகாராஜா கௌசல்யா தேவியின் குமாரனுமான சீரஞ்சீவி ஸ்ரீராமச்சந்திர மூர்த்திக்கும் சீதா ராம கல்யாண மகோத்சவம் நடைபெற உள்ளது என்ற வாசகங்களுடன் பொதுமக்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய வகையில் இந்த அழைப்பிதழ் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
பொங்கல் பண்டிகையையொட்டி அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தலா 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை, முழுக்கரும்பு மற்றும் 1000 ரூபாய் ரொக்கம் வழங்கும் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். 2,19,71,113 அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் முகாம் வாழ் இலங்கை தமிழர்கள் குடும்பங்களுக்கு தலா 1 கிலோ பச்சரிசி மற்றும் சர்க்கரை, முழுக்கரும்பு மற்றும் 1000 ரூபாய் ரொக்கம் வழங்கும் திட்டம் மற்றும் 1,77,00,000 இலவச வேட்டிகள், 1,77,00,000 இலவச சேலைகள் வழங்கும் திட்டம் அறிவிக்கப்பட்டது.
உலகிலேயே வாகனங்கள் மிக மெதுவாக இயக்கப்படும் நகரமாக லண்டன் இருக்கிறது. இங்கே மணிக்கு 20 மைல் வேகத்திலேயே வாகனங்களை ஓட்டுநர்கள் இயக்குவதாக ஓர் ஆய்வறிக்கை கூறுகின்றது. மத்திய லண்டனில் 10 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க 37 நிமிடங்கள் 20 நொடிகள் ஆவதாக அந்த ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டாம்டாம் என்ற இருப்பிடம் லொகேஷன் கண்டறியும் தொழில்நுட்ப நிறுவனம் இந்த ஆய்வை மேற்கொண்டுள்ளது. உலகம் முழுவதும் 55 நாடுகளில் 387 நகரங்களில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அதில் லண்டன் முதலிடம் பெற்றுள்ளது.
மதுரை மேலூர் அருகே கொடிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஆயி என்ற பூரணம். இவரது கணவர் உக்கிரபாண்டியன். இவர்களது மகள் ஜன்னி. எனது கணவர் கனரா வங்கி ஊழியர். எனது மகள் ஜன்னிக்கு 1.5 வயது இருக்கும்போது எனது கணவர் 31 ஆண்டுக்கு முன்பு விபத்தில் இறந்தார். எனது மகளை பிகாம் வரை படிக்க வைத்து 2 ஆண்டுக்கு முன்பு திருமணம் செய்து கொடுத்தேன். குடும்பப் பிரச்சினையால் எனது மகள் இறந்தபோது நல்ல காரியங்கள், தான தர்மங்கள் செய்யுமாறு கூறினார். எனது கணவர் இறந்தபோது எனது மகளுக்காகவே வாழ்ந்தேன். கொடிக்குளம் அரசு நடுநிலைப் பள்ளியில் தற்போது 142 மாணவர்களும் 9 ஆசிரியர்களும் உள்ளனர். இப்பள்ளியை உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்துவதை கேள்விப்பட்ட வங்கி ஊழியர் ஆயி என்ற பூரணம் தனக்கு சொந்தமான தற்போது 4 கோடி ரூபாய் மதிப்புள்ள 1 ஏக்கர் 52 சென்ட் பரப்பளவு இடத்தை தனது மகள் ஜன்னி நினைவாக அரசுக்கு ஜனவரி 5 தானமாக பத்திரப்பதிவு செய்து கொடுத்துள்ளார். இதன் மூலம் எனது மகள் உயிருடன் வாழ்வதாக நினைக்கிறேன் என்று கூறினார்.
ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு 7000 கிலோ எடையில் ராம் அல்வா தயாரிக்கும் பணியில் நாக்பூரைச் சேர்ந்த கின்னஸ் சாதனை படைத்த சமையல் கலை நிபுணர் ஈடுபடவுள்ளார். இந்த ராம் அல்வா 1.5 லட்சம் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படவுள்ளது. இதில் 900 கிலோ ரவை, 1000 கிலோ சர்க்கரை, 1000 கிலோ நெய், 2000 லிட்டர் பால், 2500 லிட்டர் தண்ணீர், 75 கிலோ ஏலக்காய், 300 கிலோ பாதாம் மற்றும் திராட்சை ஆகியவை பயன்படுத்தப்படவுள்ளது.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 10 ரூபாய் குறைந்து 1 கிராம் தங்கம் 5810 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 46,480 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. 1 கிராம் வெள்ளி 77 ரூபாய் 50 பைசாவாக விற்கப்படுகின்றது.